ஜனவரி 6ஆம் தேதி புத்ராஜயாவில் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கிற்கு ஆதரவாக நடைபெறும் பேரணியில் பாஸ் கட்சியுடன் இணைந்து அம்னோ கண்டிப்பாக பங்கேற்கும். அக்கட்சியின் தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் அமிடி அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். நஜீப்புக்கு ஆதரவாக 200 பேருந்துகளில் அம்னோ பாஸ் கட்சி உறுப்பினர்கள் புத்ராஜெயா நோக்கி படையெடுக்க உள்ளனர். பர்சாத்து கட்சியினரும் அதில் பங்கேற்பர் என தெரிகிறது. 2022ஆம் ஆண்டு முவாஃபாக்காட் நேஷனல் ஒத்துழைப்பு முறிந்த பிறகு அம்னோவும் பாஸ் கட்சியும் மேற்கொள்ளும் முதல் ஒத்துழைப்பாக இது அமைகிறது. இவ்வேளையில் பாஸ் கட்சியுடன் மேடையை பகிர்ந்து கொள்ள தயாராகியிருப்பதன் மூலம் ஒற்றுமை அரசாங்கத்திற்கான அம்னோவின் விசுவாசம் கேள்விக்குறியாகி இருப்பதாக டிஏபியின் தேசிய தலைவர் லிம் குவான் எங் வெளியிட்ட கருத்தை ஜாஹிட் நிராகரித்தார். அது அவரின் சொந்த கருத்து. டிஏபியின் நடப்பு தலைமைத்துவத்தின் மீது நம்பிக்கை வைப்போம், நமக்குள் பங்காளி சண்டை வேண்டாம் என ஜாஹிட் கூறினார். நடப்பு தலைமைத்துவம் என்று ஜாஹிட் குறிப்பிட்டது டிஏபி பொதுச் செயலாளர் ஆந்தனி லோக்கி தான். டிஏபியில் தேசிய தலைவர், துணைத் தலைவர் பதவிகள் இருந்தாலும் சக்தி வாய்ந்த பதவி என்னமோ பொதுச் செயலாளர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டுக்காவல் தொடர்பான கூடுதல் உத்தரவு குறித்து அந்த முன்னாள் பிரதமர் செய்துள்ள மேல்முறையீடு ஜனவரி 6ஆம் தேதி செவிமடுக்கப்படுகிறது. தனது எஞ்சிய சிறை காலத்தை வீட்டுக்காவலாக மாற்ற முன்னாள் பேரரசர் கூடுதல் உத்தரவு பிறப்பித்ததாகவும் அதனை அமல்படுத்த அரசாங்கத்தை கட்டாயப்படுத்துமாறும் நஜீப் செய்த விண்ணப்பத்தை முன்னதாக உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதை எதிர்த்தே அவர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடியுள்ளார்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival 1 5 ஜனவரி வரை ஏயான் பிக் க்ளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
இம்மாதம் 6ஆம் தேதி முன்னாள் பிரதமர் நஜீப் துன் ரசாக்கிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நடைபெறும் பேரணியில் ஆயிரம் கணக்கான மஇகா உறுப்பினர்கள் கூடுவர். கட்சி மற்றும் இனவாத அரசியலை தாண்டி நடைபெறும் இந்த பேரணியை மஇகாவின் துணைத் தலைவர் டத்தோ எம் சரவணன் தற்காத்தார். நஜீப்பை வீட்டுக்காவலில் வைக்கும் கூடுதல் உத்தரவுக்கு நீதி கிடைப்பதற்கான நோக்கத்தில் இந்த பேரணி நடத்தப்படுவதாக அவர் கூறினார். நஜீப்பிற்கு ஒருமைப்பாட்டு ஆதரவை தெரிவிக்கும் வகையில் ஜனவரி 6ஆம் தேதி நடைபெறவிருக்கும் இந்த அமைதி பேரணிக்கு அரசியல் நோக்கம் எதுவும் கிடையாது என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டினார். நஜீப்பை வீட்டுக்காவலில் வைக்கும் கூடுதல் உத்தரவு குறித்த நஜீப்பின் முறையீடு மேல்முறையீடு நீதிமன்றத்தில் நடைபெறும் அதே தினத்தில் பாஸ் கட்சி ஏற்பாட்டிலான இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பேரணியில் அம்னோ ஏற்பாட்டில் 200 பஸ்கள் நஜீப் ஆதரவாளர்களை ஏற்றிக்கொண்டு புத்ராஜயாவில் உள்ள நீதிமன்ற வளாகத்திற்கு கொண்டு வரும். பர்சத்து தலைவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
புத்தாண்டு வரவேற்பு கொண்டாட்டத்தின் போது தலைநகர் KLCC வளாகத்தில் அலைக்கடலென திரண்ட மக்கள் கூட்டமும் வான வேடிக்கைகளும் வலைத்தளவாசிகளை மலைக்க வைத்துள்ளன. டிக்டாக்கில் @ரிஸ்மான் என்ற பயனர் பகிர்ந்துள்ள வீடியோ உண்மையிலேயே பிரமிக்க வைக்கிறது. தனது ஹோட்டல் அறையிலிருந்து அவர் பதிவு செய்த காட்சிகளில் KLCCயின் வண்ணமய கோலமும் மக்கள் கூட்டமும் பிரம்மாண்டமாக தெரிகிறது. புத்தாண்டு பிறக்கும் போது வான வேடிக்கைகளுக்கு பெயர் பெற்ற இடங்களில் KLCC முக்கியமானதென்பதால் அங்கு வழக்கமாக கூட்டம் கூடுவது இயல்புதான். ஆனால் இவ்வாண்டு வரலாறு காணாத கூட்டத்தால் அப்பகுதியே நிரம்பி வழிகிறது. அவ்வீடியோ இதுவரை 1.4 மில்லியன் வியூஸ்களை பெற்றுள்ளதோடு 1,28,900 லைக்ஸ்களையும் அள்ளியிருக்கிறது. வீடியோவை பார்த்த பலர் ஆச்சரியத்தில் வாயை பிளந்தாலும் ஒரு சிலர் சில வினாடி வான வேடிக்கைகளுக்காக இப்படியொரு கூட்ட நெரிசல் தேவையா என கேட்கின்றனர். கூட்ட நெரிசலில் சிக்கி மிதிப்பட வாய்ப்பிருப்பதாக கூறி ஒருவர் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை எழுப்பினார். விடுமுறையில் இருந்த பெண் போலீஸ்காரர் ஒருவர் பொழுதுபோக்கு விடுதியில் போதைப்பொருள் பயன்படுத்தியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். 26 வயதுடைய அந்த போலீஸ்காரர் அதிகாலை 2 மணி அளவில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது வங்சாமாஜு மாவட்ட போலீஸ் தலைமையகத்தின் குற்ற புலனாய்வுத் துறையினரால் புத்தாண்டை முன்னிட்டு நடைபெற்ற ஓப் இவுரான் நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டார். ஜொகூர் மாநில போலீஸ் துறையில் பணியாற்றி வந்த அந்த பெண் விடுமுறையில் இருந்து வந்ததாக வங்சாமாஜு மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது லாசிம் கூறினார். ஆம்பெத்தமைன் மற்றும் மெத்தாபெத்தமைன் போன்ற போதைப் பொருளை அந்த போலீஸ்காரர் பயன்படுத்தி இருப்பது பரிசோதனையின் மூலம் தெரிய வந்ததோடு மேல் விசாரணைக்காக அவர் வங்சாமாஜு போலீஸ் தலைமையகத்தில் 2 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். 1952ஆம் ஆண்டின் அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் 15(1)(a) விதியின் கீழ் அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக முகமது லாசிம் தெரிவித்தார்.